Da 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
வணக்கம், இது மின்னம்பலம். நான் விஷால் புலிபர். வேடன் என்ற கேரளாவை சேர்ந்த ரேப் பாடகர் இன்றைக்கு இந்தியா முழுவதும் ஒரு பேசு பொருளாக இருக்காரு. இசை மட்டத்திலையான்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது, அரசியல் மட்டத்தில் மிகப்பெரிய ஒரு ட்ரெண்டிங்காகவே ஆயிருக்காருன்றதை நம்மளால் பார்க்க முடியுது. 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி பாடிய ஒரு பாடல், அந்த பாடலுக்கு எப்போடா இவனை வந்து வஞ்சம் தீர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வலதுசாரி இந்துத்துவ கும்பல் வந்து காத்து கொண்டிருந்தாங்க. அதற்கு சரியான நேரம் இப்போதான் வந்திருக்கு அப்படின்ற அடிப்படையில வந்து ஒட்டு மொத்தமா அவர் மேல இருக்கக்கூடிய வன்மத்தெல்லாம் கக்குறாங்க. மக்களை பிரிவினை தூண்டக்கூடிய வேலைகளை செய்யறாரு, இவர் மேல NIA வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேரளாவினுடைய ஒரு பாஜக நபர் வந்து சொல்லியிருக்காரு. மக்களை உண்மையாவே பிரிவினை ஏற்படுத்துறாரா? உண்மையாகவே மக்களை பிரிவினைப்படுத்துறது யாரு? வேடன் செஞ்ச தவறு என்ன? இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.
கேரளாவை சேர்ந்த வேடன் ஒரு மிகப்பெரிய ஒரு ரேப் பாடகர். அவருடைய பூர்வீகம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுடைய அம்மா வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒருத்தங்க. பிழைப்பிற்காக இந்தியாவிற்கு, குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஊட்டியில முதல்ல அவங்க வேலை செஞ்சாங்க. அதன் பிறகு கேரளாவில் வந்து புலம்பெயர்றாங்க. கேரளாவில் இருக்கக்கூடிய திரிச்சூர்ல வேலை செஞ்சு அங்க இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து கல்யாணம் பண்றாங்க. 1994ஆம் ஆண்டு வேடன் அவர்கள் பிறக்கிறாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சாதியத்துக்கு எதிரான ஒடுக்குமுறை சம்பந்தமான பல்வேறு விதமான பாடல்களை பாடுறாரு. குறிப்பாக தன்னை வந்து ஒரு அம்பேத்கரிய ரேப்பராகத்தான் வந்து அந்த இடத்துல வந்து தன்னை அறிமுகப்படுத்துறாரு. நிறைய பேருக்கு வந்து ஒரு ஆச்சரியம் இருக்கலாம், கேரளாவில் சாதி இன்னும் இருக்கா அப்படின்ற அடிப்படையில். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பலருமே வந்து கேரளாவில் சாதின்றதே ஒன்று கிடையாது, சாதின்றதெல்லாம் என்னைக்கோ அழிஞ்சிடுச்சு, தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாதி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நிறைய ஃபேக் நியூஸஸ்லாம் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த அடிப்படையில கேரளாவில் இருக்கக்கூடிய இன்னும் நிலவி கொண்டு இருக்கக்கூடிய இந்த சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக பல்வேறு விதமான பாடல்களை வந்து அவர் பாடியிருக்காரு. குறிப்பா தற்பொழுது சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் அப்படின்ற இந்த ரேப் பாடல்ல ஒரு வரி ஒன்று இருக்கும். அதுல வந்து சில சமூகங்களினுடைய பெயர்களை அவர் குறிப்பிடுறாரு. இதெல்லாம் குறிப்பிட்டு நான் வந்து இந்த சாதி கிடையாது, அதாவது நான் கீழ் சாதி இல்லை அப்படின்ற ஒரு அர்த்தத்தோட அந்த விஷயத்த சொல்றாரு. அதே மாதிரி நீ வந்து உயர் சாதியும் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய ஒரு உயர் சாதியினுடைய பெயரை குறிப்பிட்டு நீ உயர் சாதியும் கிடையாது, மொத்தத்துல நீ வந்து ஒரு மண்ணும் கிடையாது அப்படின்னு வேற ஒரு வார்த்தையில வந்து அந்த இடத்துல பயன்படுத்துறாரு. அப்ப சாதியத்துக்கு எதிராக ஒவ்வொரு பாடல்கள்லையுமே அவர் அதை குறிப்பிட்டே வந்துகிட்டு இருந்தாரு. கேரளால இருக்கக்கூடிய தற்பொழுது வரைக்குமே நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த சாதியின் அடிப்படையில.
இதை தாண்டி மற்றொரு விஷயத்தையும் வந்து அவர் குறிப்பிடுறார். குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்கள், குறிப்பாக தலித்துகளினுடைய உணவு சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், தேசிய அளவுல நடக்கக்கூடிய அந்த உணவு அரசியலை பத்தியும் ஒரு பாடல்ல பேசியிருக்காரு. அதுல என்ன குறிப்பிட்டிருந்தாருன்னா, எந்த கறி யார் தின்னா உனக்கு ஏண்டா வயிற்று வலி, கறிக்கு ஒரு கதையை சொல்லி வச்சாம் பாரு நம்மள தள்ளி அப்படின்னு சொல்லிட்டு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஏதோ இஸ்லாமியர்கள் மட்டும்தான் வந்து மாட்டுக்கறியை தின்பாங்க அப்படின்ற ஒரு பிரச்சாரம் வந்து போய்கொண்டிருக்கு. ஆனால் இந்துக்கள்ல இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள் பலருமே வந்து மாட்டுக்கறியை தங்களுடைய அன்றாட உணவாக நிறைய பேர் வந்து உட்கொள்வாங்க. கடந்த ஒரு 20-30 ஆண்டு காலங்கள்ல, இன்னும் சொல்ல போனோம்னா கடந்த 10 ஆண்டுகளை நம்ம பார்த்தோம்னா இந்த மாட்டுக்கறிக்கான அரசியல் அப்படின்றது அதிக அளவுக்கு இந்தியாவுல நடைபெற்று கொண்டிருக்கு. குறிப்பாக தலித்துகள் பலருமே வந்து செத்த மாட்டினுடைய தோலை எடுத்துட்டு போறதா இருக்கட்டும், அல்லது மாட்டுக்கறியை வந்து தங்களோட வீடுகளுக்கு எடுத்துட்டு போறதா இருக்கட்டும், இந்த இடத்துல வந்து தலித்துகள் வந்து மாட்டை வந்து கொன்னிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்தியா முழுவதுமே பல்வேறு தாக்குதல்கள் நடந்திருக்கு. பல நூற்றுக்கணக்கான தலித்துகள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இதை தாண்டி இஸ்லாமியர்களும் பலரும் வந்து மாட்டை வந்து கடத்தி கொண்டு போய் கொலை பண்றாங்கன்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான மத ரீதியான தாக்குதலும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் நாங்க எந்த உணவு சாப்பிட்டா உனக்கு ஏண்டா வலிக்குது அப்படின்ற பாடல் முதற்கொண்டும் வேடன் வந்து எழுதியிருக்காரு. குறிப்பாக தற்பொழுதைய கேரளாவினுடைய அரசியலோட வேடன் விவகாரத்தை நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா, கேரளாவில் எப்படி மதவாத அரசியல் அப்படின்றது வந்து மிகப்பெரிய அளவுக்கு வேர் உண்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தென்னிந்தியாவிலேயே பாஜகவுக்கு கர்நாடகாவை தாண்டி அதிக அளவுக்கு வாக்கு வங்கி இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக வந்து கேரளா இருக்கு. கிட்டத்தட்ட 12% அளவுக்கு வந்து வாக்குகள்ன்றது கேரளாவில் இருக்கு. குறிப்பாக ஏன் கேரளாவை நம்ம குறிப்பிடுறோம் அப்படின்னா, ஈவன் தெலங்கானாவோ ஆந்திராவோ இந்த மாதிரியான மாநிலங்கள்ல பாஜக வெற்றி பெற்றிருந்தாலும் தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் வந்து பாஜக எதிர்ப்பு அப்படின்றது வந்து குறிப்பாக இந்த மதவாத எதிர்ப்புன்றது வந்து அதிக அளவுக்கு இருக்கு. அப்ப இந்த இடத்துல வந்து எப்படி அவங்க வேரூன்றி இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, கேரளாவை பொறுத்த வரைக்கும் அங்க 57% வந்து இந்துக்களுடைய மக்கள் தொகை இருக்கு. இதை தாண்டி மீதி இருக்கக்கூடிய பாப்புலேஷன் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் அதிக அளவுக்கு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மத கலவரமா இருக்கட்டும் அல்லது மத முரண்பாடுகளை வந்து அதிக அளவுக்கு வளர்த்து இந்து மக்களை வந்து ஒரு பக்கம் வந்து போலரைஸ் பண்ணக்கூடிய வேலைகள்ல அங்க இருக்கக்கூடிய பாஜகவும் சரி, மதவாத கட்சிகள் மற்ற ABVP மாதிரியான அமைப்புகளும் சரி, இவங்க எல்லாருமே வந்து கேரளாவில் அதிக அளவுக்கு செயல்பட்டுட்டு வராங்க. இதை தாண்டி கிறிஸ்தவர்களையுமே பார்த்தீங்கன்னா முஸ்லிம்களுக்கு எதிராக கட்டமைச்சு அவர்களையும் ஒரு பக்கம் வந்து இழுத்துக்கிட்டு இருக்காங்க அங்க இருக்கக்கூடிய ஹிந்துத்துவ அமைப்புகள். எந்த அடிப்படையிலனா, கிறிஸ்தவர்களை பல பேர் மதம் மாறினாலுமே கூட அவர்கள் வந்து ஏதோ ஒரு சமூகத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. ஸோ சமூக அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களை வந்து ஒன்றிணைக்கக்கூடிய வேலைகளை பாஜக செய்யறாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா பாஜகவுல வந்து பல முக்கிய பொறுப்புகள்ல வந்து கிறிஸ்தவர்கள் பல பேர் வந்து இருக்கிறாங்க கேரளாவுல. ஸோ இந்த அடிப்படையிலேயே வந்து பாத்தீங்கன்னா கேரளாவில் அந்த மதவாத அரசியல் அப்படின்றத வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டுட்டு போறாங்க பாஜக.
ஸோ இதையும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ரேப் பாடல் மூலமாக மறைமுகமாக பல இடத்துல வந்து அவர் வந்து வெளிப்படையாகவே வந்து குறிப்பிட்டிருந்திருப்பார். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவினருக்கும் சரி வலதுசாரி இந்துத்துவ அமைப்புகளுக்கும் சரி மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கு போல. அதுலயும் குறிப்பா அந்த வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் அப்படின்ற அந்த பாடல்ல வந்து ஒரு வரி வந்திருக்கும். அதுல தேசம் வாள் ஏந்தியவரின் கைகளில் உள்ளது போலி தேசியவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு. குறிப்பா குஜராத் கலவரம் அப்படின்றது வந்து இந்தியாவில் யாருமே மறுக்க முடியாத ஒரு விஷயம். அந்த குஜராத் கலவரத்தை மையப்படுத்தி ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா எம்புரான் திரைப்படத்துல வந்து அதை காட்சியா வந்து வச்சிருப்பாங்க. அதற்கே வந்து பாத்தீங்கன்னா வலதுசாரிகள் வந்து பல்வேறு விதமான எதிர்ப்புகளை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அப்போ இந்த குஜராத் கலவரமா இருக்கட்டும் அல்லது நாட்டில் நடக்கக்கூடிய பல மத கலவரங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏற்படுத்தியவர்கள் தான் இன்னைக்கு நாட்டை ஆள்றாங்க அப்படின்றத வந்து அந்த இடத்துல அவர் மறைமுகமாக சொல்லியிருப்பார். இத்தனைக்கும் பேரு கூட வந்து எந்த இடத்துலையும் குறிப்பிடலை. ஆனால் பாஜகவினர் வந்து எங்களை தான் குறிப்பிடுறாங்க, குறிப்பா வந்து பிரதமர் நரேந்திர மோடியை வந்து இழிவுபடுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் ஒரு பக்கம் வந்து வேடனுக்கு எதிராக ஒரு பிரச்சாரத்தையும் சரி ஒரு வெறுப்பையும் சரி ஏற்படுத்துறாங்க. குறிப்பாக இந்த பிரச்சனையை வந்து எப்படி கிளப்புறாங்க அப்படின்னா, கேரளாவினுடைய சிபிஎம் அரசாங்கத்தினுடைய 4ஆம் ஆண்டு விழாவுக்கு வந்து வேடனை வந்து அழைக்கிறாங்க. அப்போ வேடன் என்ன பண்றாருன்னா ஒரு அறையில வந்து தங்கியிருக்காங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நார்காட்டிக் கண்ட்ரோல் பியூரோ வந்து அங்க வந்து ஒரு சோதனை நடத்துறாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா வேடன் வந்து போதைப் பொருள் வச்சிருக்காருன்னு சொல்லி அவர்களை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா 6 கிராமுக்கு குறைவாக இருக்கிறதுனால வேடனுக்கு வந்து ஜாமீன் கிடைச்சு அவர் வெளியும் வந்துடுறாரு. ஏற்கனவே பாத்தீங்கன்னா வேடனே வந்து பல இடத்துல வெளிப்படையா சொல்லியிருக்காரு. என்னன்னா, நான் வந்து கடந்த காலத்துல வந்து இந்த ட்ரக்ஸ்ன்ற ஒரு விஷயத்த வந்து பயன்படுத்தினேன், அது வந்து தவறுன்னு தெரிஞ்சு நானே அதுல இருந்து வெளில வந்துட்டேன். ஸோ யாருமே வந்து ட்ரக்ஸை வந்து பயன்படுத்தாதீங்க அப்படின்ற ஒரு விழிப்புணர்வையும் வந்து கடந்த காலத்துல வந்து வச்சிருந்தாங்க. ஸோ இந்த பிரச்சனைக்கு அப்புறம் தான் வேடனுக்கு எதிராக வந்து பாஜக வந்து உள்ள இறங்குறாங்க. குறிப்பா கேரளாவினுடைய பாலக்காட்டு நகராட்சியினுடைய பாஜக கவுன்சிலர் VS Minimol அப்படின்றவர் தான் வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, பிரதமர் மோடியை வந்து தன்னுடைய பாடல்ல இழிவுபடுத்தியதாகவும் இந்துக்கள் மத்தியில் சாதிய வெறுப்பை தூண்டியதாகவும் பிரதமர் நரேந்திர மோடியை பற்றி அவதூறு கருத்துக்களை கொண்டதாகவும் உள்ளது அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பாக வந்து தேசம் வாளேந்தியவர் கைகளில் உள்ளது, போலி தேசியவாதிகள் அப்படின்ற அந்த வரிகள் வந்து இருக்கிறத வந்து அவங்க குறிப்பிடுறாங்க. இது வந்து பிரதமரினுடைய தனிப்பட்ட மற்றும் அரசியல் பிம்பத்தை கெடுப்பது மட்டுமின்றி நாட்டின் மிக உயர்ந்த அரசியல் அமைப்பு அலுவலகத்தின் கண்ணியத்தை அவமதிக்கும் வகையில் உள்ளது. எனவே அவர் மீது தேசிய புலனாய்வு அமைப்பு விசாரணை நடத்த வேண்டும் என அவங்க வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம கேரளாவினுடைய ஒரு இந்துத்துவ அமைப்பான ஹிந்து ஐக்கிய வேதிக் தலைவர் KP Sasikala அப்படின்றவங்க வந்து இது குறித்து பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேல் சட்டை ஏதுமின்றி பாடும் ராப்பர் வேடனால் சமூகத்தில் கலாச்சார சீரழிவு எழும், இதனை தடுத்து நிறுத்த வேண்டிய நேரம் இது. மேலும் ராப் இசை SC ST சமூகத்துடன் எந்தவித தொடர்பும் இல்லாதது, ஆனால் அதன் மூலம் வேடன் மக்களிடையே பிரிவினையை விதைக்கிறார் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப நமக்கு என்ன கேள்வினா, ரேப் இசை அப்படின்றது வந்து எஸ்சி எஸ்டி சமூகங்களோட இசை இல்லை. அப்போ வேற என்ன எஸ்சி எஸ்டி சமூகங்களோட இசை, அதை வந்து சசிகலா அவர்களால் சொல்ல முடியுமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இதை தாண்டி மக்களிடையே பிரிவினையை உண்டாக்குகிறார் அப்படின்னு சொல்லிட்டு பிரிவினை உருவாக்குகிறார் அப்படின்றத வந்து இவர்களுக்கு பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாமே இல்லை. ஏன்னா இவர்கள் தான் மக்களை பிளவுபடுத்தக்கூடிய ஒரு அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவர்கள் வந்து அடுத்தவங்களை பார்த்து பிரிவினை அரசியல் செய்யறதா நம்ம எல்லாருமே வந்து நம்பணும்னு எதிர்பார்க்கறாங்க. ஆனால் கேரளால இருக்கக்கூடிய சிபிஎம்மா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே வேடனுக்கு பின்னாடி தான் நிற்கிறாங்க. குறிப்பாக சாதியத்துக்கு எதிராகவும் மதவாத சிந்தனைகளுக்கு, குறிப்பாக பிளவுவாத சிந்தனைகளுக்கு எதிராக வேடனினுடைய இந்த கருத்துக்கு நாங்கள் என்னைக்குமே வந்து துணை நிற்போம் அப்படின்றத வந்து ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு கேரளா மட்டும் இல்லாம இந்தியா முழுவதுமே வேடனுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆதரவு அப்படின்றத பெருகிட்டு வருது. குறிப்பா 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி பாடிய ஒரு பாடலை வந்து தற்பொழுது அவங்க வெளியிடுறதன் மூலமாக திசை திருப்பல் அரசியல் தான் வந்து இதற்கு பின்னாடி நடக்குதுன்றதை வந்து நமக்கு ரொம்பவே தெளிவா தெரியுது. ஒட்டுமொத்தத்துல இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சாதியத்திற்கு எதிராக, குறிப்பாக சாதிய பாகுபாட்டத்திற்கு எதிராக, குறிப்பாக இந்த மூட நம்பிக்கைகளுக்கு எதிராகவோ அல்லது மதவாதத்துக்கு எதிராகவோ ஒரு கருத்து தெரிவிச்சாங்க அப்படின்னா அவர்களை வந்து பிரிவினைவாதி அல்லது மக்களை பிளவுபடுத்தக்கூடிய நபர்கள் அவர்களை வந்து என்னையை விசாரிக்கணும் அப்படின்ற அளவுக்கு போகும் அப்படின்றது இந்த நிகழ்வின் மூலமாக நமக்கு தெளிவா தெரியுது. வேடனுக்கு நடந்த இந்த நெருக்கடி குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
Da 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.